ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம செம்ம சூப்பரான நைட்டுக்கு ஒரு டின்னர் செய்யலாமா? என்ன தெரியுங்களா? சப்பாத்தி செய்ய போகிறோம். அது எதை வச்சு செய்ய போகிறோம்? வெந்தயக்கீரையை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி இதை பாருங்க, வெந்தயக்கீரையை வச்சிருக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து நல்லா கழுவிட்டு அலசிட்டு நல்லா வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா அந்த மேலே இருக்கிற கோம்பை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு கீரையை நல்லா வந்து நல்லா உருவி நல்லா கிள்ளி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கிச்சனில் வந்து நம்ம செய்ய போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெந்தயக்கீரை சப்பாத்தி செய்வோமா? சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அப்படி எப்படி செய்வோம், அதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வெந்தயக்கீரை சப்பாத்தி செய்யறதுக்காக நான் ஒரு கைப்படி அளவு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. நம்ம வந்து நம்ம அலசி வச்ச கீரையை வந்து இதில் போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நீங்கள் மெ இது கூட மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு விரல் சைஸு வந்து இஞ்சி போட்டுக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. மிளகு வரும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டு போட்டுக்கோங்க. இது லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கீரையை அரைச்சிட்டோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ வந்து இந்த கப்பால் வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாங்க. ரெண்டா கப்புங்க. தேவையான அளவு சால்ட்டு, நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சிட்டோங்க. நல்லா இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ஊறட்டோங்க. ஊறுனா நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம இப்போ வந்து சப்பாத்தி தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மேலே அப்படியே மாவை தூவி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே உருட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க மாவு. நம்ம ஊற வச்சனால நல்லா கொஞ்சம் சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதே மாதிரி மடித்து இப்படி நம்ம பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது சப்பாத்தி அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே லேயர் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக அப்படியே முக்கோண சைஸில் உருட்டியாச்சுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேன் இது ஒரு தோசை கல் வச்சுக்கோங்க. அதாவது தோசை சுடுறது வச்சுக்காதீங்க. தோசை சுடாமல் வச்சுருப்பீங்கல்ல, தனியாக ஒன்று வச்சுருப்பீங்க. ஏன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து தோசை சுடுறதுல இது பண்ணான்னா தோசை நாளைக்கு வராது. அதனால தான் இதில் வந்து நம்ம வந்து இப்போ இது சப்பாத்தியை போட்டுடலாம்.
இது மேலே அப்படியே லைட்டாக எண்ணெய் ஊற்றிடுங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றுங்க. மேலே எண்ணெய் அப்படியே லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்படியே உப்புது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சப்பாத்தி எவ்வளோ இது நம்ம லேயர் பண்ணோம் இல்லைங்களா? லேயர் பண்ணனால இது பாருங்கள், இது பாருங்கள் உப்புது பாருங்கள், இது பாருங்க உப்புது பாருங்கள், இது பாருங்கள். அந்த அதுக்கு தான் நம்ம லேயர் பண்ணுறோம். இது பாருங்கள் உப்புது பாருங்கள், சூப்பராக உப்புது பார்த்தீங்களா? இது கீரை சப்பாத்தி குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் அன்றாடம் கொடுக்கலாம் இதை. ஏன்னா இந்த கீரை இந்த கீரை சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. நீங்கள் இது இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று போட்டு காட்டுறேங்க பாருங்கள். நான் எண்ணெய் ஊற்றும் போது அது எப்படி உப்புன்னு பாருங்கள். ஏன்னா அதுக்கு இதுக்கு தான் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம மடித்து நம்ம சப்பாத்தி இது பண்ணுறது. இந்த ஃபோல்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஃபோல்ட் பண்ணி நம்ம நாலாக மடித்து இது பண்ணோன்னா சப்பாத்தி நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணும்போது அது லேயர் லேயராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது உப்புது பாருங்கள், இதை பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்ம வந்து லேயர் பண்ணுறனால வந்து உப்புறனால வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள் உப்புது பாருங்கள், இதோ செம சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேங்க. இதை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், செம சூப்பராக நம்ம கீரை கலந்த ஒரு சப்பாத்தியை செஞ்சுட்டோங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தயிர் பச்சடி வச்சுருக்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஊறுகாய் கூட செம சூப்பராக செம சூப்பராக இருக்கும். ஆனால் தயிர் பச்சடியும் அருமையாக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு வேறு டிஷ்ஷே இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா சட்னி கூட நீங்கள் தொட்டுக்கலாம். ஆனால் நார்த் இந்தியன் சை சைட்லலாம் இதுதான் நான் இந்த இந்த மாதிரி வெந்தயக்கீரை சப்பாத்தி செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இந்த மாதிரி தயிர் பச்சடி செய்வாங்க. ஊறுகாய் செம சூப்பராக இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து நான் தயிர் பச்சடி மட்டும் தான் வச்சுருக்கிறேன். ஊறுகாய் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சப்பாத்தியை செய்து முடிச்சுட்டாங்க. இதை சாப்பிட்டா உடம்பும் லைட்டாகவும் மனசும் ஃபுல் ஹாப்பியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சூப்பர் ரெசிபிகளை நான் அந்த வந்து உங்களை சந்திக்கிறேன். யாரும் எங்கும் போயிடாதீங்க. இதோடு உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களோட விடைபெறுவது உங்கள் உங்களை அலமேலு. Okay then, bye.